இருட்டு அறையில் முரட்டு குத்துன்னு படம் தயாரிச்சுட்டு அமீரை எடை போடுவீர்களா அப்படின்னு காட்டமாக gnanavel raja அவர்களை பொன்வண்ணன் அவர்கள் விமர்சிச்சுட்டு இருக்காரு. இது என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இயக்குனர் அமீர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் gnanavel raja இருவருக்கும் நீண்ட காலமாக ஒரு சண்டை இருந்துகிட்ருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். பருத்தி வீரன் படத்தில் தொடங்கின பிரச்சனை இப்போ வரைக்கும் முடியவே இல்லை. சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் gnanavel raja அவர்கள் அமீர் மீது எக்கச்சக்க குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார். இதையடுத்து உடனே அதை மறுப்பு தெரிவித்து அமீர் அவர்களும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாருங்க. அதன் பிறகு சசிகுமார் அவர்களும் சமுத்திரகனி அவர்களும் வந்து அமீருக்கு ஆதரவாக நின்று ஞானவேல் ராஜாக்கு எதிராக ரொம்ப காட்டமான அவங்களுடைய அந்த கோபத்தை பதிவு செய்திருந்தாங்க. இப்போது பருத்தி வீரன் படத்தில் ஹீரோயினுக்கு அப்பாவாக நடிச்சிருந்த பொன்வண்ணன் அவர்களும் ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா, பருத்தி வீரன் திரைப்படம் பற்றி தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவுடைய பேட்டியை நான் பார்த்தேன். நடிகனாக மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள்ல அந்த படத்தில் நான் பங்காற்றியிருக்கேன். அதனால சில விளக்கங்கள் நானும் தரேன் அப்படின்னு அவர் வந்து ஆரம்பிக்கிறாரு. அதில் இதில் ஸ்டார்டிங்லேயே டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசருக்கு ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுது. நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக கடன் வாங்கி அவங்க படத்தை பண்ணாங்கங்கிறத நான் கண்கூடாக பார்த்தேன். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, சமுத்திரக்கனி வந்து எல்லா செலவையும் பற்றி பேசினது, அப்புறம் அதை சமாதானப்படுத்தி டப்பிங், எடிட்டிங், ரெக்கார்டிங்னு எந்த விஷயமா இருந்தாலும் சமரசமே இல்லாமல் வேலை செஞ்சிட்டு இருந்தார் அமீர். அதனால் அவர் படைப்புக்கு எப்பவும் வந்துங்களா உண்மையாக இருப்பாருங்கிறத நான் நம்புகிறேன். பணத்துக்காக அவர் வேலை செய்யலை அப்படிங்கிறத பொன்வண்ணன் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து சொல்லிட்டாரு. அண்ட் பருத்தி வீரன் படம் எதிர்பார்த்ததை விட உலக அளவிலையும் இந்திய அளவிலும் படைப்பு ரீதியாகவும் சரி வசூல் ரீதியாகவும் நல்லாவே பெ காசு வந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து தேசிய விருது கூட அந்த படத்துக்கெல்லாம் கிடச்சிருந்தது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் பதிவு செய்தார். அண்ட் இவங்க ரெண்டு பேருக்குமான பிரச்சனை பல வாட்டி வந்து திரைத்துறை சார்ந்த எல்லாருமே உள்ளே வந்தாலும் கூட இந்த பிரச்சனை தீர்க்கப்படாமலே போய்கிட்டு இருக்கு. அண்ட் எல்லாருக்குமே அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நியாயத்தை சொல்கிறதுக்கான உரிமை இருக்குது. அந்த வகையில் ஞானவேல் ராஜாவும் சொல்லலாம். ஆனால் உலகமே அங்கீகரித்த ஒரு படைப்பையும் அந்தரோட படைப்பாலையும் உங்களுடைய தனிப்பட்ட காரணத்துக்காக அவர் ஒரு திருடன் அப்படிங்கிறது, வேலை தெரியாதவர் என்னை கொச்சைப்படுத்துறதெல்லாம் ஏற்புடையதே கிடையாது. உங்கள் பேட்டி முழுக்க நான் பார்த்தேன். உங்களுடைய உடல் மொழியும் பேச்சு திமிரும் வக்கரமாக இருந்துச்சு. நீங்கள் தயாரித்த இருட்டு அறையில் முரட்டு குத்து திரைப்படத்தை அளவுகோலை வைத்து பருத்தி வீரனையும் அதனுடைய படைப்பாலையும் எடை போடுறீங்களா? இந்த தரம் தாழ்ந்த மனநிலை இனிமேல் உங்களுக்கு வேணாம். நேர்மையாக அணுகி தீர்வு காணுங்கள். பருத்தி வீரன் ஆரம்பிக்கும் போது ஒரு நட்பு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதே நட்போட எல்லாரும் இப்போவும் இருக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அவர் அவருடைய பங்குக்கு ஒரு கருத்தை சொல்லி முடிச்சிருக்காருங்க. அண்ட் இந்த விஷயம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்கிறதையும் சேர்த்தே நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அமீரா ஞானவேல் ராஜாவா?